துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார், என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில் ஒரு நாள் கர்த்தர் தருகிற வார்த்தையை பிடித்து கொண்டு நல்லா ஜெபித்து கவலைகளெல்லாம் மறந்து விசுவாசத்தில் பெருகியிருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே இவ்வாறாக கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை மேன்மைப்படுத்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன். மேன்மைனா என்ன? உயர்வு, அப்படிதானே? மற்றவங்களுக்கெல்லாம் முன்னால எல்லாரை காட்டிலும் ஒரு உயர்ந்த நிலையில கொண்டு போய் வைக்கிறது தான் அந்த மேன்மைப்படுத்தப்படுகிறது. மற்றவங்க முன்னால நம்மளை ரொம்ப கேவலமா நக்கலா அப்படி நடத்துறது நம்மளை தாழ்மைப்படுத்துகிறது, நம்மை ஒதுக்குகிறதற்கு அடையாளம். ஆனால் என் ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்கிறார், உன்னை மேன்மைப்படுத்துவேன். நீங்க கூனி குறுகி போய் இருக்கிறீங்களா? பிரச்சனைகளினால, கடன் பாரத்தினால, எதிர்கால வாழ்க்கையை இழந்து, சமாதானத்தை இழந்து, நிம்மதியை இழந்து, திருமணமாகி சேர்ந்து வாழ முடியாமல் பிரிந்து வாழ்ந்து, கடன் பாரத்தினால தலை குனிந்து, படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாததுனால வெட்கி கூனி குறுகி போய், வியாதியினால சரீரத்தில் ஆரோக்கியத்தை இழந்து கூனி குறுகி போய் இருக்கிறீங்களா? குடும்பத்தார் முன்பதாக, சொந்த பந்தங்கள் முன்பதாக, இனஜன பந்துக்கள் முன்பதாக தலை நிமிர்ந்து நிற்க முடியாதபடி பல காரியங்களில கூனி குறுகி போய் இருக்கிற தேவஜனமே, உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை மேன்மைப்படுத்துவேன். அப்படின்னா எங்கெல்லாம் நம்ம கூனி குறுகி போய் நின்னோமோ, எங்கெல்லாம் தலை குனிஞ்சு நின்னோமோ, அந்த இடத்துல கர்த்தர் நம்முடைய தலையை உயர்த்த போகிறார். அதுதான் இதனுடைய அர்த்தம். உன்னை மேன்மைப்படுத்துவேன். யார் யாரெல்லாம் ஏளனமா உங்களை பார்த்தாங்களோ, அவங்க முன்னால கர்த்தர் உங்களை இன்னைக்கு மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மற்றவங்க பேசின வார்த்தையினால எத்தனை நாட்கள் இரவெல்லாம் தனிமையாயிருந்து அழுது தலையணை நினைத்திருக்கிறீங்க, நினைச்சிருக்கிறீங்களா? கண்ணீரினால யாருக்கும் தெரியாம சுவர் புறமாய் திரும்பி எத்தனை முறை கண்ணீர் வடித்திருக்கிறீங்க. மற்றவருடைய பார்வையினால, மற்றவருடைய செயல்களினால, மற்றவர்கள் நேசித்தவர்கள் சொன்ன வார்த்தையினால, உங்களை கலங்க பண்ணின காரணத்தினால கண்ணீரோடு கூட இரவை கழித்த நாட்கள் உண்டல்லவா? இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன்னை மேன்மைப்படுத்துவேன். அன்றைக்கு கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், உன்னை மேன்மைப்படுத்துவேன். சொன்னவர் யோசுவாவை மேன்மைப்படுத்தினார். இன்றைக்கு உங்களையும் மேன்மைப்படுத்த போகிறார். அந்த வசனத்துல பார்த்தீங்கன்னா, உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொன்ன விஷயம் பெருசல்ல என்னை பொறுத்தளவில். ஆனா அதுக்கு முன்னால சொல்லப்பட்டிருக்கிறது, உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் எங்க மேன்மைப்படுத்துவாரா? அதுதான் ரொம்ப முக்கியம், ரொம்ப சுவாரஸ்யமான ஒன்று. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கண்களுக்கு முன்பாக. அவர்கள் எவர்கள்? மற்றவர்கள். யாரெல்லாம் உங்களை ஏளனமா பார்த்தாங்களோ, யாரெல்லாம் உங்க குணத்தை புரிஞ்சிக்கிடாம, யாரெல்லாம் தவறா நினைச்சிட்டு உங்களை ஏளனமா பேசுனாங்களோ, மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுனாங்களோ, பேசியிருக்காங்களா? ஆமா, பேசியிருக்காங்க. அவங்க கண்களுக்கு முன்பாகத்தான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, யார் யாரெல்லாம் உங்களை கேவலமா பார்த்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை நெருக்குனாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை பகைத்தார்களோ, யார் யாரெல்லாம் உங்கள் மேல வீண் பழியை சுமத்தினார்களோ, சொல்லாததை சொன்னேன் என்று சொன்னாங்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பாக செய்யாததை செய்தா என்று சொல்லி உங்களை உதாசீனப்படுத்தினாங்களா, சொல்லாததை சொன்னதை உங்களை உதாசீனப்படுத்தினாங்களா, அவர்கள் கண்களுக்கு முன்பதாகத்தான் உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சூப்பர்ல. சும்மா எங்கேயோ கொண்டு மேன்மைப்படுத்துறதை விட யார் யாரெல்லாம் நம்மளை பகைச்சாங்களோ, நெருக்குனாங்களோ, ஒடுக்குனாங்களோ, வேதனைப்படுத்துறாங்களோ, தனியாக கண்ணீர் வடிக்க வைப்பதற்கு காரணமாக இருந்தாங்களா, அவங்க கண்களுக்கு முன்பதாக இரவெல்லாம் நீர் கண்ணீர் வடிப்பதற்கு காரணமாக இருந்தாங்களா, அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பேசுனாங்களா, அவங்க கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறவர். காயப்பட்ட நெஞ்சை, காயப்பட்ட இருதயத்தை ஆற்றுகிறவர் அவர். ஏன்னா அவருக்கு தெரியும், தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமை இயேசுவுக்கு தெரியும், உதாசீனப்படுத்தப்பட்ட நிலைமை இயேசுவுக்கு தெரியும். சீசர்களோடு கூட முப்பத்தி மூணு மூன்றரை மூன்றரை வருஷங்கள் ஊழிய பாதையில சீசர்களோடு கூட புடை சூழ போய் கொண்டிருந்தவர் தான். ஆனா அந்த கடைசியில கெத்செமனே தோட்டத்துல தனிமைப்படுத்தப்பட்டாரே, போர் சேவர்கள் வந்து பிடிக்கும் பொழுது எல்லாரும் ஓடிட்டாங்களே, தனி மனிதனாகத்தானே ஓரிடத்துக்காக விசாரணைக்காக கொண்டு செல்லப்பட்டார். அவருக்கு தெரியும். அதுக்கு முந்தின வாரம் முன்னடப்பாரு பின்னடப்பாரு ஓசன்னான்னு சொல்லி அதே எருசலேம் நகர் வீதியில திரள் கூட்டம் கூட இருந்தது. ஆனா இப்போ தனி மனிதனாக தனிமைப்படுத்தப்படுகிற நிலைமை என் ஆண்டவருக்கு தெரியும். அதனுடைய வலி, அதனுடைய வேதனை என் ஆண்டவருக்கு தெரியும். அதனால கர்த்தர் உங்களை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவார், நிச்சயமா மேன்மைப்படுத்துவார். சரியா? பாருங்க, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். அதோட மாத்திரமில்லை, இதை விட சுவாரஸ்யமான ஒரு வார்த்தை அதுல முன்னால போட்டிருக்கிறது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்று. சூப்பர். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். நாளைக்கு இல்ல, ஒரு மாசம் கழிச்சு இல்ல, ஒரு வருஷம் கழிச்சு இல்ல, இன்று. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யோசுவாவுக்கு அன்றைக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கு எனக்கும் கர்த்தர் அந்த வார்த்தையை தருகிறார். நானும் காயப்பட்டிருக்கிறேன், நானும் நெருக்கப்பட்டிருக்கிறேன், நானும் ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், நானும் மற்றவர்கள் முன்பதாக ஏளனமாய் பார்க்கப்படுகிற சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவஜனமே, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தையின்படி யோசுவா மூன்று ஏழின் படி என்னையும் மேன்மைப்படுத்துங்கப்பான்னு சொல்லி கேளுங்க, அவர் மேன்மைப்படுத்துவார். அவர் சொல்லிட்டு செய்யாமல் இருக்கிற தேவன் அல்ல. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்த போகிறார். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்த போகிறார். விசுவாசிங்க, இந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நல்லா ஜெபம் பண்ணுங்க. பாவங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் விலகி பரிசுத்தமாகி நல்ல தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார். அவர் உங்களை மேன்மைப்படுத்துகிறத நீங்க பார்க்க போறீங்க, அவர்கள் எல்லாரும் பார்க்க போறாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உன்னை மேன்மைப்படுத்துவேன், அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துகின்ற வார்த்தையின்படி இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் தங்களை மாற்றிக்கொள்கிறாரோ, பாவ வழிகளிலிருந்து மாற்ற செய்து கொண்டு ஆண்டவரே உமக்கு முதலிடம் கொடுத்து உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து வேதவாசித்து ஜெபிக்கிற பிள்ளைகளை இந்த வார்த்தையின்படி இன்றைக்கு நீர் மேன்மைப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கெங்கெல்லாம் தலை குனிஞ்சாங்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்பட்டாங்களோ, எங்கெங்கெல்லாம் உதாசீனப்படுத்தப்பட்டாங்களோ, எங்கெங்கெல்லாம் அற்பமாய் எண்ணப்பட்டார்களோ, எங்கெங்கெல்லாம் கேவலமாய் நடத்தப்பட்டார்களோ, அந்த இடங்களில் பிள்ளைகளுடைய தலையை நீர் நிமிர பண்ண போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீர் உயர்த்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளை நீங்க மேன்மைப்படுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் பிள்ளைகளை தூரமாக்குவீராக.
இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னம் கூட இருப்பதாக. இன்றைக்கு பிள்ளைகள் மேன்மைப்படுத்தப்படுகிறதை, அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்தப்படுகிறதை காண உதவி செய்யுங்க. நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்க. இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ரெடி ஆயிட்டீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்த போகிறார். இன்று மேன்மைப்படுத்த போகிறார். விசுவாசிங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.